அனைவருக்கும் இனிய மார்கழி மாதத்துடைய 11வது நாள் காலை வணக்கம். இன்றைக்கி வீடியோ கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இன்றைக்கி மார்கழி மாதம் வியாழக்கிழமை. எல்லா நாளை விட இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான நாளும் கூட நிறைய பேருக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு முதல் வேலையாக பூஜை அறைக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கோலம் போட போயிருந்தோம். ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து கோலம் பெருசாக போட்டிருந்தேன். ஆனால் மழையின் காரணமாக கோலம் ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு. இருந்தாலும் நான் எடுத்த வரைக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா கோலம் போட்டு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் விளக்கேற்றுறதுக்கு போக போகிறேன். அப்போ தான் வந்து மழை வந்துச்சு. ஸோ அது வரைக்கும் நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாசுரம் 11வது பாடல். முதல்ல திருப்பாவை பாசுரம் 11 நம்ம பார்த்துடலாம். கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றருவு அல்குல் புனமயிலே போதராய். கற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த அழகான திருப்பாவை பாசுரத்துடைய அழகான விளக்கம் கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனாகவும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றிலிருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள்.
கன்றுகளோடு
அவர்கள் மேக வண்ணமாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது அப்படின்னு தூங்கி கொண்டிருக்கிற தன்னுடைய தோழியை பார்த்து கேட்கிறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல்ல ரொம்ப அழகான உட்கருத்தும் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னா, போயிட்டே இருக்கு, தோழியோ எழுந்து வந்து பாடல.
நேரம்
ஆனா நம்மளா இருந்திருந்தோம் அப்படின்னா என்ன செஞ்சிருப்போம்? அவளை விட்டுட்டு நம்ம மட்டும் நீராட போயிருப்போம். ஆனா பக்தி நெறிக்கு இது அழகில்லை. பிறரை விட்டுட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயற்சிக்கிறது அப்படிங்கிறது நடக்காத ஒண்ணு. எல்லாருமா இறைவனை நாட வேண்டும் அப்படின்னும் அவன் புகழ் பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய பக்திக்கு நம்ம கொடுக்கிற ஒரு அழகான மரியாதையா இருக்கும். அப்போதான் அவன் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதால இதனால தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது திருவெம்பாவை பாடல் 11.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடிவோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா சிறு மருங்குல் மையார்துங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்தெழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான இந்த திருவெம்பாவை பாடலுடைய பொருளானது, உன் அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களை கொண்ட குளத்தில் முகேர் என சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம்.
சிவபெருமானே,
வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக அப்படின்னு எம்பெருமான் ஈசனிடம் வேண்டுவதாக மாணிக்க வாசகர் நமக்கெல்லாம் அருளி செய்கிறார். அதே போல இந்த பாடல்ல ரொம்ப அழகான விளக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகிறார். யானையும் சிலந்தியும் பறவைகளும் கூட அவனால் ஆட்கொள்ளப்பட்ட தகவல்களை நாம படிச்சிருக்கிறோம். ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் அவனை பாடுகின்ற வகையில வாயை கொடுத்திருக்கிறான். பேச்சு திறன் இருந்தா கூட மனசுக்குள்ளேயே படிக்கிற திறனைய கொடுத்திருக்கிறான். எனவேதான் கிடைத்ததற்கரிய இந்த மானிட பிறவி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார். இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி நீராடும் போதும் உண்ணும் முன்பும் உறங்கும் முன்பும் நமசிவாய அப்படிங்கிற திருநாமத்தை சொல்லி பிறப்பற்ற நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு இந்த பாடல் உணர்த்துது. அப்போ சிவபெருமானை நம்ம எப்பெல்லாம் நினைக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாழ்நாள்ல ஒவ்வொரு க்ஷணமும் சிவபெருமானை நினைத்து நினைத்து உருக வேண்டும், அவன் திருநாமத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு நமசிவாய அப்படிங்கிற நாமத்தை சொல்லணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் நமக்கெல்லாம் எடுத்துரைச்சிருக்கிறார். அப்படி நமசிவாய மந்திரத்தை சொல்றதால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அவன் அருள் கிடைக்கும். அவன் அருளை தவிர வேற எதுவுமே இந்த உலகத்துல பெருசு கிடையாது. எல்லா செல்வத்திற்கும், ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துக்கு மனிதர்களுக்கு செல்வமே பெரும் பாக்கியம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த செல்வத்திற்கெல்லாம் அதிபதி எம்பெருமான் ஈசன். அப்போ அவனுடைய திருநாமத்தை சொல்லிட்டாலே போதும், நமக்கு கேட்டது கேட்டபடி அனைத்தும் கிடைக்கும். அதற்கெல்லாம் மேலாக அவன் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அதனால தான் சிவபுராணம் பாடல் அவர் பாடும்போது கூட முதல்ல அவர் நமசிவாய வாழ்க அப்படிங்கிறார்.
ஏன்னா சிவபெருமானே நீ வாழ்க அப்படின்னு அவர் சொல்லலை, நமசிவாய அவருடைய திருநாமத்தை சொல்றார். அவர் அதாவது இறைவனை காட்டிலும் இறைவனுடைய நாமத்திற்கு சக்தி அதிகம் அப்படிங்கிறதால தான் நமசிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க அப்படிங்கிறார். எவ்வளவு அழகான வரிகள்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம குலதெய்வத்திற்கும் வந்து வழிபாடு செஞ்சிருந்தேன். எப்பவுமே மார்கழி மாதத்துல நம்ம குலதெய்வத்திற்கும் தீபம் போட்டுருவேன். நம்ம வீட்டு பக்கத்துலேயே குலதெய்வ வழிபாடு நம்ம செய்கிறோம். அதனால அங்கே தீபம் ஏற்றிட்டு தான் வீட்டுக்கு தீபம் ஏற்றுவேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப அழகான நாள் அப்படிங்கிறதால இதையும் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். மழை வந்து ஓரளவுக்கு நின்று இருக்குது, ஆனால் தூறல் வந்து போட்டுகிட்டே தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குற வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு காலையில் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ நிறைய பேர் முருகப்பெருமானுடைய அருளால் விரதம் ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லாருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் இறைவன் கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.